Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்க்க போகிற வார்த்தை Jeremiah 32:40. அவர்களுக்கு நன்மை செய்யும்படி நான் அவர்களை விட்டு பின்வாங்குவதில்லை என்கிற நித்திய உடன்படிக்கையை அவர்களோடே பண்ணி என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் உங்களுக்கு எதையெல்லாம் செய்வேன் என்று அவர் வாக்கு கொடுத்திருக்கிறாரோ, உடன்படிக்கை பண்ணினபடியே உங்களுக்கு அவர் நன்மை செய்வார். உங்களை விட்டு பின்வாங்க மாட்டார். உங்கள் மேல் பிரியமாயிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். வேத புத்தகத்தில் யோசேப்பை குறித்து பார்க்கும் பொழுது அவனோடு கூட பிறந்த 11 சகோதரருக்குள்ளே யோசேப்பு மிகவும் சிறந்தவனாக காணப்பட்டார். தேவனிடம் அதிக அன்பு கொண்டவனாக, தேவனை தேடுகிற மனிதனாக சிறு வயது முதல் காணப்பட்டதினால் கர்த்தர் அவனோடு கூட சொப்பனத்தின் மூலமாக பேசினார். அந்த சொப்பனத்தையும் அர்த்தத்தையும் தம்முடைய தகப்பன் வீட்டாருக்கும் சகோதரர்களுக்கும் சொன்ன பொழுது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவன் மேல் பொறாமை கொண்டு அவனை கொல்லும்படியாக வகை தேடினார்கள். ஆனாலும் ஒரு கட்டத்தில் அவனை குழியில் தூக்கி போட்டு இஸ்மவேலரிடம் 20 வெள்ளிக்காசுக்காக விற்று போட்டார்கள். பாருங்கள், அவன் இத்தனை பாடுகள் உபத்திரவங்கள் தன் சொந்த சகோதரர்களால் புறக்கணிக்கப்பட்டு விற்கப்பட்ட போதிலும் அவன் தேவனை தேடுகிற விஷயத்தில், ஆண்டவருக்கு பிரியமாக நடக்கிற காரியத்தில், பரிசுத்தத்தை காத்து கொள்ளுகிற காரியத்தில் அவன் கவனமாய் ஜாக்கிரதையாயிருந்தான். எனவேதான் அவன் எகிப்து தேசத்துக்கு அடிமையாக கொண்டு போகப்பட்ட போதிலும் அங்கும் தேவனுக்கு உண்மையாய் நடந்ததினால், அவன் தேவனை தேடினதினால் கர்த்தர் அவனை எகிப்தின் ராஜாவுக்கு அடுத்த நிலையிலே உயர்த்தி தன் குடும்பத்துக்கும் தேசத்துக்கும் ஆசீர்வாதமாக மாற்றினார். ஆதியாகமம் 50:20 வண்ணமாக அவன் வாழ்க்கையில் நடந்த தீமையை எல்லாம் கர்த்தர் நன்மையாக முடிய பண்ணி மாற்றி ஆசீர்வதித்தார். யோசேப்பை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். யோசேப்பை உயர்த்தின தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் உயர்வை கட்டளையிடுவார். ஒருவேளை புறக்கணிக்கப்பட்டு, தள்ளப்பட்டு, ஒதுக்கப்பட்டு, வெறுக்கப்பட்டு நிந்தையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? யோசேப்பை போல சகல காரியத்திலும் ஆண்டவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவரை தேடும் பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் நன்மையை கட்டளையிடுவார். சங்கீதம் 34:10 வண்ணமாக கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆண்டவர் உங்கள் மேல் நன்மை செய்யும்படி மனமகிழ்ச்சியாயிருந்து உங்களுக்கென்று சொன்னதை அவர் நிறைவே உங்கள் மூலம் உங்கள் குடும்பங்கள் அநேகர் தேற்றப்படும்படியாக, அநேகர் ஆசீர்வதிக்கப்படும்படியாக உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். இன்று கர்த்தரை தேடவும் அவரை சார்ந்து வாழவும் பரிசுத்தமாயிருக்கவும் பிரயாசப்படுங்கள். நிச்சயம் நன்மையான ஈவுகளை கர்த்தர் பரத்திலிருந்து அருளி செய்து ஒவ்வொரு நாளும் நன்மையான ஆசீர்வாதங்கள் திருப்தியாக்கி வழி நடத்துவார். இயேசப்பா, இன்றைக்கும் யார் யாரெல்லாம் யோசேப்பை போல் தனக்கு தீங்கு செய்தவர்களுக்கு நன்மை செய்யும்படியாகவும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறார்களோ, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நன்மையான ஆசீர்வாதங்கள், நன்மையான கிருபைகள், நன்மையான காரியங்களை, நன்மையான பலனை காணச் செய்து முடிவு வரை அநேகருக்கு ஆசீர்வாதமான அற்புதமான நன்மையான திருப்தியான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென்.
செங்கடலை இரண்டாக பிளந்தவரே, யோர்தானில் வழியை திறந்தவரே, எரிகோவை தகர்த்திடும் வல்ல தேவனே, எரிகோவை தகர்த்திடும் வல்ல தேவனே, நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.